AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் karan karki அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சில தினங்களுக்கு முன்பு மதிக்கத்தக்க ஆளுன்னு சொல்ல முடியல அவரை. ஒருவர் பேசின பேச்சு வந்து இணையம் முழுக்க வைரலாக போச்சு. பல தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பல கட்சியினர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த rbvs manian சொல்லிட்டு ஒருத்தர் அம்பேத்கர் பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு அது.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
திருவள்ளுவருக்கு அப்பா பேர் தெரியாது.
ம், ம்.
ஒரு பயங்கரமான ஸ்காலர், உலக நாடுகளே வியந்து நிற்கிற ஒரு மனிதர். இன்ன வரைக்கும் அவர் படித்த படிப்புகளை இந்தியாவிலே யாரும் இன்னும் படிக்கல.
ம். ஈடு செய்யல யாருமே. ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பற்றி அரசியல் சாசனம் இதில் வந்து அவர் ஒரு டைப்பிஸ்டாக தான் வேலை பார்த்துன்னு இருந்தார்.
ஆமாம். ம்.
மற்றவங்களாம் டிஸ்கஷன் பண்ணுவாங்க, அதை எடுத்துன்னு வந்து ப்ரூஃப் ரீடர் பார்க்குறவர் தான் அம்பேத்கர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க? அதை குறித்து சொல்லுங்கள்.
இல்லை, அவன் பேசுனதாவே எடுத்துக்க முடியாது. அவன் ஒரு மத தீவிரவாதி. அவன் மத தீவிரவாதி கூட நீங்கள் அனுசரிக்கலாம். ஏன்னா பாரதியார் கூட ஒரு தீவிரவாதி தான். தீவிரவாதிகளை நம்ம ஏற்றுக்கலாம். எந்த விதத்தில் அவங்க தீவிரமாக இருக்கிறாங்கன்றதை வச்சு அவங்க தீவிரவாதின்றோம். ஆனால் இவன் பயங்கரவாதி இவன். ஏன்னா இவனுக்கு வந்து வரலாற்று திரிக்கணுன்றது இவனுக்கு நோக்கம். இவன் ஒரு பயங்கரமான கூடாரத்திலிருந்து வந்திருக்கிறவன். இல்லைன்னா வந்து வள்ளுவரை வந்து இவனுங்க வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுகிறானுங்க. அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் காவி சாயம் பூசுகிறானுங்க. ஆனால் அதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு வரும்போது அவங்களை இழிவுபடுத்துறதுன்ட்டு, அதாவது அவனுங்க ஒரு 7-8 கூடாரங்கள் வச்சுருக்கானுங்க. சர்க்கஸ் கூடாரம் இருக்கும் பார்த்தீங்களா? சர்க்கஸ் கூடாரம் நான் கண்ணப்பர் திடலில் பார்ப்பேன். ஒரு 7-8 கூடாரம் இருக்கும். ஒரு கூடாரத்தில் பெண்கள் அந்த கழை கூத்தாடிகள் இருப்பாங்க. இன்னொரு கூடாரத்தில் புலி சிங்கங்கள் இருக்கும். இன்னொரு கூடாரத்தில் ரொம்ப கொடூரமான விலங்குகள், பாம்புகள், இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கூடாரங்கள் அது வந்து என்னன்னாக்கா வித்தை காட்டி பழைக்கிறது அவங்களோட இது. ஆனால் இந்த மாதிரி கூடாரங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆட்கள் என்னென்னா மக்களை குழப்புறது. நல்லா பட்டை கொட்டையோடு தான் இருப்பானுங்க. ஆனால் வெளியில் பேசுகிற பேச்சு பாருங்கள். ஒரு மனிதனை நம்ம அவனை வயசானவன்னு திட்டணுமா அப்படின்னு கேட்குறீங்கள, எவ்வளோ கோபம் வருது இல்லை? ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவங்க வந்து ஒரு 23 வயசில் ஒரு ஆய்வு கட்டுரை சப்மிட் பண்ணுறாங்க. அந்த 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 சாதி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கதவடைப்புன்ற கான்செப்டே அவர் தான் சொல்கிறார்.
சாதிகளின் தோற்றம்
தோற்றத்தில் வந்து அவர் ரொம்ப சின்ன வயசு, ரொம்ப இளம் வயது. அவர் வந்து நிறைய டெஃபினிஷன் கொடுக்குறாரு. நம்ம முதல் 10-15 பக்கம் வாசிக்கும் போதே ஐயோ இவ்வளோ ஊர்லாம் சொல்லியிருக்கிறாங்களா, அவரு என்ன அவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து நான் சொல்ல, நான் வேற ஒன்று சொல்கிறேன்னு ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அவர் ஒரு அந்த கான்செப்டை உருவாக்குறார். அகமண முறைன்றது ஏன் வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படியா இருந்தது, அப்போ இது வந்து சாதியினுடைய தோற்றம் என்ன அப்படின்னு அதனுடைய மெக்கானிசத்தை அவ்வளோ டீட்டெயில். ஒரு 23-24 வயசு பையன், ஏறக்குறைய ஒரு 1930களுக்கு முன்னாடியே 20களில் போல செய்தல் அவர் தான் நிறைய சொல்லாடல்களை நமக்கு கொடுக்குறாரு.
போல செய்தல் கான்செப்ட் அதில் தான்.
அப்போ நான் அவ்வளோ பெரிய ஆய்வாளனை போயிட்டு நம்ம அவரை வந்து நம்மளே சொல்லுவோம், அவரை கடவுள் போல மதிக்காதீங்க, அவர் ஒரு பேராசன். அந்த ஆசான், அந்த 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 அறிஞனை நம்ம புரிஞ்சுக்கணும், அவர் ஒரு புரட்சியாளர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வளோ கருத்தாடல்கள் நாம் வச்சுக்கிட்டு வளர்த்தெடுக்கவே தேவையில்லை. அது புரிஞ்சிக்கிற இன்னும் கூட புரிஞ்சிக்கல. இப்போ நான் இவ்வளோ வாசிப்பேன், நான் உண்மையாக நிறைய வாசிப்பேன். ஆனால் இன்னும் கூட புரட்சியாளர் அம்பேத்கரை முழுக்க வாசிக்க முடியல. சிலதுக்கு ஒரு கொட்டேஷன் கேட்டால் நமக்கு தெரியாது. அப்போ அந்த அளவுக்கான ஒரு மனிதரை ஒரு சாதாரண இந்த ஆன்ம சொற்பொழிவாளன் அவன். அவன் வந்து மதம்ன்றதும் புராணன்றது இதிகாசன்றது இவனுங்க சொல்கிற எல்லாமே வந்து கற்பனை கட்டுக்கதைகள். யாராவது ஒரு ஆத்தர் எழுதுனது கிடையாது. ஒரு செய்தி உங்களாண்ட வந்து உங்களாண்ட இருந்து அவராண்ட போய் அவராண்ட இருந்து இவராண்ட வந்தது போல் ஒரு லட்சக்கணக்கான மனிதர்கள் 2000 வருஷமாக புழங்கக்கூடிய செவி வழி செய்திகளின் உணர்ச்சி பெருக்கில் சொல்லப்பட்ட ஆபாச கதைகளின் கூட்டு தான் இவனுங்க சொல்கிற எல்லா கதைகளும். அந்த கதையை வச்சு தான் இவனுங்க சொற்பொழிவுலாம் ஆற்றிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு நினச்சேன் புரட்சியாளர் அம்பேத்கர். ஒரு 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 தலைமுறையே வந்து ஒரு நூற்றாண்டு கால தலைமுறையே வந்து அவர் ஒரு ஆய்வின் மூலயமா புரட்டி காட்டுறார். அப்பேற்பட்ட மனிதரை வந்து ஒரு டைப்பிஸ்ட்டு அவங்க எல்லாம் வாய்மொழியாக சொல்லுவாங்க. அதை ஒருத்தன் இவர் டிக்டேட்டருன்றான். அவர் வந்து சரி பார்க்குறவரான், ப்ரூஃப் ரீடர்ன்றோம்.
ப்ரூஃப் ரீடர்,
அவரை டிக்டேட்டர், அது ரொம்ப கொடூரமான வார்த்தை. அதெல்லாம் அவங்க திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. நம்ம அதிர்ச்சி அடையக்கூடாது. ஏன்னா அந்த அவங்களுக்கு வந்து அவங்க பெரும்பாலும் என்னன்னாக்கா இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்களை போல பேசக்கூடிய ஆட்களெல்லாம் அவங்க திட்டமிட்டே முட்டாள்களை தான் அதுக்கு உருவாக்குவாங்க. தேர்ந்தெடுத்த முட்டாள்களை உருவாக்குவாங்க. அவன் அவன் வந்து எல்லா அலங்காரங்களோடு இருப்பான், ஆனால் ஆபாசமாக பேசுவான். நம்மளே பார்க்குறோம் தானே. இப்போ சனாதானம்னு ஒரு சச்சரவு வருது, அப்போ அதை உடைக்கிறதுக்காக இவனுங்க இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறானுங்க. சனாதானம்ன்றது ஒன்றுமே இல்லை, மாற்றமற்றதுன்னு ஒன்று சொல்கிறானுங்க. அவ்வளோதான் அதுக்கு வார்த்தையை. எதுடா மாற்றமற்றதுன்னு நம்ம கேட்டோம்னாக்கா நிலையானதுன்றான்.
நிலையானது.
அதை வந்து அது ரொம்ப அது இன்னும் ரொம்ப காலத்து ஒரு ரொம்ப காலம்லாம் கிடையாது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் என்ன? சிந்து சமவெளி நாகரிகத்தில் உங்களுடைய ரோல் என்ன? ஏறக்குறைய ஹரப்பன் நாகரிகம் 30 லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு பரவி இருக்குது. ஏறக்குறைய பலூசிஸ்தான் நம்ம எங்கே இருக்குது அதுலேருந்து தொடங்கி இந்தியாவின் மொத்தமே வந்து 3ல் 1 பாகம் முழுக்க ஹரப்பன் நாகரிகம். அந்த முழு நாகரிகத்திலையும் திராவிட சொற்கள் இருக்குது, அவர்கள் பயன்படுத்திய பொருட்களோட சின்னங்கள் இருக்குதே தவிர அவ்வளோ பெரிய நிலப்பரப்புலையும் வந்து குதிரைக்கு என்ன ரோலே கிடையாது, இரும்புக்கான ரோலே கிடையாது. அப்போது மரபணு வழியாகவும் சரி, தொல்பொருள் வழியாகவும் சரி, 2500 வருஷத்துக்கு முற்பட்டவர்கள் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இவங்க பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னன்றானுங்க. 40,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹோமோசேப்பியனே வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து இந்திய நிலப்போகிற வழியாக கடந்து ஆஸ்திரேலியா வழியாக ஆஸ்திரேலியா எட்ஜி வரைக்கும் போகிறோம். நம்ம இப்போ கருப்பு சிவப்பு தோல் வழியெல்லாம் நம்ம பேசணும்னு இல்லை. ஆனால் இதையெல்லாம் நிறுவனம்னா நம்ம எல்லாத்தையும் மரபணு ரீதியாக ஆய்வு ரீதியாக பேசணும். அப்போ இந்த மாதிரி முட்டாள்கள் வந்து ரொம்ப மோசமாக வள்ளுவரை வந்து சொல்கிறேன். வள்ளுவருக்கு வந்து அப்பா பேர் தெரியாது. ஏண்டா எங்களுக்கு நாங்கள் நான் ராம நவமி நடத்துகிறேன்றான்,
ராமனுக்கு அப்பா பேர் தெரியும்.
தெரியும்னு சொல்கிறான். அவன் தெரிஞ்சுதான் சொல்கிறான் அவன். அதில் தான் சொல்கிறேன், இவனுங்க அறிவாளிகளைப் போல பட்டயம் கட்டிக்கிட்டு வரக்கூடிய கேடுகட்ட முட்டாள்கள்னு நான். ஏன்னா அஸ்வமேதையாகன்றது என்னன்னு நமக்கு தெரியும். அது வந்து நம்ம இப்போ நான் பேசுகிறேன்ல, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் இதை காட்டவே முடியாது. ஒரு வேளை நான் அந்த ஃபுல் டெஃபினிஷனோ அந்த முழு கதையோ, அது ஒரு புனை கதையாக இருக்கலாம், அது என்னவாவது இருந்துட்டு போகலாம். ஆனால் அதை நான் உங்களால் பேசவே முடியாது. அவ்வளோ ஆபாசமானது அது, அவ்வளோ ஆபாசமானது. ஆண் குழந்தையே இல்லை, ஒரு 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 சடங்கு செஞ்சாதான் ஆண் குழந்தையே உனக்கு பிறக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பிறக்கிறதுக்கு அவன் ஒரு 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 குதிரையை பலியிட்டு ஒரு வேலையை செய்கிறானுங்க. அதன் வழியாக வீட்டுக்காரன் 5 6 நாள் இருக்க மாட்டான். அப்போ இங்கே இருக்கிற சோமபானம் சுறாபானம் இருந்திய அந்த பூசாரிகள் தான் இருப்பான். அவனுங்களும் அந்த பிள்ளை வர வேண்டி இருக்கிற அந்த பெண்களும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க கரு விட்டுருவாங்க. இது இந்த கதையெல்லாம் வந்து இது நான் முழுசாக சொல்ல, சும்மா டைட்டில் மட்டும்தான் போடுறேன். அந்த கதையை சொன்னால் யாராலையும் காது கொடுத்து கேட்க முடியாது.
ஏன் தோழர் இவங்களுடைய கதையிலலாம் ஆபாசத்தை சுற்றியே இருக்கு?
ஒட்டுமொத்த கதைகள்லேயும் நீங்கள் வந்து ஆபாச பாலியல் தான் இருக்கும். பாலியல், வரைமுறையற்ற பாலியல் தன்மை. அதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கதவடைப்பு செய்கிறாங்க. கதவடைப்பு அது அவங்க இன்னும் சொல்ல போனாக்கா, அவங்க ஏன் அதிகமாக ஆபாச கதைகள் இருக்குதுன்னா, பெண்கள் அவங்க பெண்களாகவே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆரியர்கள் இங்கே வரும்போது அவங்களோட பெண்கள் இல்லை. கங்கை சமவெளியில் இருக்கக்கூடிய அதனுடைய வழிநெடுக்க இருக்கக்கூடிய பெண்களை அவங்க பயன்படுத்தி கலப்புற்று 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 அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அனுலோமா பிரதிலோமா இடக்கலை வடகலை தென்கலை இவ்வளோ இவ்வளோ கதைகள் சொல்லுவாங்கல்ல. அப்படியே இடது தோளில் பிறந்தா அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண்ணுக்கும் ஆணுக்கும் இப்படின்னு நிறைய வரைமுறைகள் இருக்குது. ஒட்டு மொத்தமாக அவனுங்க பெண்களை மதிக்க மாட்டானுங்க. அதாவது இந்த வர்ணாசிரமம்னு ஒன்று கான்செப்ட் இருக்குது இல்லையா, அந்த வர்ணாசிரம கான்செப்டில் டாப்பில் இருப்பான் இவன். பாப்பா வந்து டாப்பில் இருப்பான். அப்புறமா வைசியன், சத்திரியன், சூத்திரன் எல்லாருக்கும் அடி பணிஞ்சு சேவை செஞ்சு தன்னுடைய பிறப்பை வந்து சேவையின் மூலியமாக அவன் உயர்நிலையை அடையணுமா சூத்திரன். இந்த அவர்ணர்கள் அவங்க இந்த சூத்திரத்துக்குள்ளே வரமாட்டான். சூத்திரனுடைய நிலைமை மிக மோசம் இந்தியாவில். நம்ம பட்டியல் என்னன்றோம் இல்லைங்களா, இந்த 4 பேருமே ஏற்றுக்காதவன், இந்த வர்ண அம்சத்தையே ஏற்றுக்காம வெளியில் இருக்கிறவங்க தான் பட்டியலின மக்கள். அவங்களுக்கும் இந்த வர்ணாசிரமத்துக்கும் இதுக்கு எந்த சமம் 30-40 கோடி பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்தா அவங்களுக்கு சனாதனத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
சாதியற்றவர்கள்.
சாதியற்றவர்கள், அவர்ணர்கள். அவர்ணன்றதுன்னா சவர்ணன் அவர்ணன்னா என்ன அர்த்தம் அப்போ? ஏன்னா எனக்கு வர்ணத்தில் எனக்கு அதனால தான் புத்தரை வந்து ஏன் இந்த பட்டியல் இனத்தார் அதிகமாக கை கொண்டாங்க? ஏன் புத்தரை இவனுங்க 3 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தர் சிலைகள் ஏன் இவனுங்க சிதைச்சானுங்க? ஏன் புத்த மடாலயங்கள் எல்லாம் வந்து கோவில்களாக மாற்றப்பட்டது? ஏன் இங்கே இருக்கிற புத்த மதம் வந்து தென்கிழக்காசியா முழுக்க பரவுச்சு? ஏன் இங்கே இல்லை? இப்போ இவ்வளோ கேள்விகள் இருக்குது. காஞ்சிபுரம் வந்து ஒரு புத்த நகரம். ஏன் இப்போ புத்த நகரமாக இல்லை? எந்த காலம்? 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் இவங்க. அப்போது இவ்வளோ கதைகள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. இந்து மதம்ன்ற ஒரு மதமே கிடையாது, அது ஒரு சொல். சப்த சிந்துவா அப்படின்ட்டு சிந்து நதிக்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்கள், ஒரு பெயர் காரணம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பெயர் காரணம் தான். சிந்து நதிக்கு அப்பால் இருக்கிறவங்க சிந்துக்கள், ஹிந்துக்கள் அப்படி ஆயிடுச்சு. இது ரொம்ப காலமாக இருக்குது. அவங்க எல்லாமே இந்தியர்கள், இந்துக்கள், இந்தியர்கள் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்துன்றது வார்த்தைனாக்கா யார்? சைவ இந்துவா, வைணவன் இந்துவா, பௌத்தன் இந்துவா, யாரெல்லாம் இந்துங்க? அதாவது என்னன்னா இஸ்லாமிய கிறிஸ்தவன் அல்லாத மற்ற அத்தனை பேருமே இந்துன்ட்டான். இப்போ நான் இந்துவா? நான் குலதெய்வங்களை வணங்குறவன், வசனகர்த்தா அப்படின்ட்டு என்னோட குலதெய்வம். உங்களுக்கு ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவங்க ஆயா பாட்டி தாத்தா யாரோ ஒருத்தர் குலதெய்வங்களை வணங்க போல செயல்கள் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் தெளிவாக சொல்ல, போல செய்தால் அவனை போல நான் இருக்கணும், அவனை போல நான் இருக்கணும். கோயிலுக்கு கலர்களை பூசிக்கின்னு ஏதோ போய் அப்படி பழகினவங்க தான். அப்போ பெரும்பாலும் நீ ஒன்று தேடி அந்த ஆரியம் நீ யாருனாக்கா அவன் குலதெய்வம் வணங்குறவனா இருப்பான். இந்தியாவில் பெரும்பாலான பகுதியினர். அப்போ பார்ப்பனர்களுக்கே உரிய அவர்கள் தங்களை தற்காத்து கொள்வதற்காக வைத்திருக்கிற ஒரு 2000 ஆண்டுக்கு உட்பட்ட, அது ஒரு 1300 வருடங்களுக்கு முன்னாடி செப்பம் செய்யப்பட்ட, அதுக்கு பேர் தான் சனாதனம். அதனால தான் அது என்ன பாதிக்குது, உன்னோடு சேர்ந்து வாழ முடியல, நான் ஊரை விட்டு வெளியில் இருக்கிறேன். அதோ அந்த பேசுகிறேன், அந்த அந்த பயங்கரவாதி அதை தானே சொன்னான். அந்த மத பயங்கரவாதி அந்த கிழவன் வந்து பேசுகிறான் இல்லையா, அவன் சொல்கிறான், அவன் தெளிவாக சொல்கிறான், பல்லர்கள் வந்து பல்லர்களாகவே இருக்கும்போது கையில் எப்படி இருந்தாங்க, அவங்க இஸ்லாமியராக மாறினவனே அவன் கையில் கத்தியே நிற்கல, நீ ஏன்டா இஸ்லாமியத்துக்கு மாறுற, நீ வெட்டுறா அப்படின்றான், நாங்கள் வந்து உன் கூட நிற்கிறோம் அப்படின்றான். அவ்வளோ பேச்செல்லாம் பேசுகிறான். அப்போது உங்களுக்கு ஒரு சகோதரத்துவத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். நம்ம உண்மையாகவே வந்து அதீதமாக கோவப்படக்கூடியவர்கள் யாராக இருக்கணும்னா 30 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தான், பட்டியலின மக்கள் தான் வந்து கோபம் பண்ணணும். நம்ம கையில் தான் வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசணும். வன்முறையாக நம்ம அதை பேச மாட்டோம். நாம் வந்து நம்ம ஒன்றா இருக்கலாம், அரசியலை பேசுகிறோம், கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். ஆனால் அவன் வந்து எல்லா அலங்காரத்தோடும் வந்து ரொம்ப ஆபாசம். வள்ளுவருக்கு வந்து அவன் வள்ளுவர் தான் எழுதுனானான்னு கேட்குறான். அவன் வள்ளுவர் தான் எழுதுனானா? ஏன்னு சொன்னால் அவங்க என்னன்னா தத்துவமற்ற தத்துவம். இவங்களுடைய அந்த சனாதன்றதே பார்ப்பனர்களின் நலனுக்கானது. அது மற்ற மக்களுக்கு எதிரானது எப்போதுமே. அது வந்து எப்போதுமே இதில் அது இருக்குதா, அதில் இருக்குதா, இது இருக்குதா, எல்லாம் ஆள் ஆளு கேட்பான். ஒரு 100 பேர் உட்காரச்சா 100 பேர் 100 விதமாக பேசுவான். நம்ம சொல்கிறது என்னென்னா, டேய் உன்னோட எல்லா கான்செப்டுமே எங்களுக்கு எதிரானதுடா, உனக்கு மட்டும்தான் அது லாபம் அளிக்கும், உன்னோட அது வச்சின்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் எங்கள் மேலே திணிக்கிற. இப்போ அன்னைக்கு பேசணும் என்ன பேசுகிறான், அது என்ன சனாதன் தான் அது. நான் சொல்கிறேன் சனாதனத்தை பற்றி நம்ம பேசவே வேணான்றேன், நம்ம பேசவே தேவையில்லை. ஏன்னா அது ஒழிஞ்சி நாசமாகிறதுக்கான எல்லா பண்புகளோடும் இருக்குது. அது ராஜாராம் மோகன் ராய் வரும்போதே அது காலி, உடன்கட்டை ஏறணும். சனாதன் முறைப்படி உடன்கட்டை சத்தம் அப்போ வருஷம் கூட போய் தன் மனைவி தன்னை தீயில் இட்டு எரிச்சிக்கிறாங்களா, அது அப்போயே ஒழிஞ்சிடுச்சு. எப்போ வந்து பசவையா தோன்றினாரோ, எப்போ கேரளாவில் ஐயன்காளி, ஜோதிராவ் பூலே, நம்ம இந்த மாதிரியான சீர்திருத்த பெரியார் மாதிரி நம்ம வரிசையாக சொல்லின்னு போகலாம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்களோ அப்போவே சனாதனம் ஆட்டம் கண்டுடுச்சு. வெள்ளையர் வந்த உடனே சுத்தமாக கான்செப்ட். இப்போ பேசினேன் அந்த ஆள் அவனே ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் தான் படிச்சிருப்பான். நீங்கள் பட்டியல் எடுத்து பாருங்களேன், எவ்வளோ இந்த மத பயங்கரவாதிகள் அத்தனை பேரும். குறிப்பாக இந்த சனாதன சொல்கிறவனை நமக்கு ஏன் இங்கே நமக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னா, மணிப்பூரில் வந்து ஏறக்குறைய 200 பேருக்கு மேலே கொலை செய்யப்பட்டிருக்கார்கள். 2 பெண்களை வந்து நிர்வாணமாக இருந்தால் இந்தியாவே பார்த்துச்சு, உலகமே பார்த்தது. அப்போல்லாம் வாயை திறக்கல யாருமே. ஆனால் இதில் நண்டு சிண்டு எல்லாமே வாயை திறந்துச்சு பார்த்தீங்களா? டாப்ல இருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்கும் வாயை திறந்தோம். அப்போ எங்கே அது என்ன பிரச்சனை அது? அப்போ ஒரு மாநிலமே பற்றி எரியுது, ஒரு மாநிலத்தின் பெண்கள் சீரழிக்கப்படுறாங்க, ஒரு மாநிலத்தினுடைய ஒரு சமூகமே அகதியாக தான் சொந்த நிலத்தில் இருக்குது. அப்போல்லாம் எவனுமே வாயை திறக்கல. வாயை திறங்கடா, வாயை திறங்கடா, வாயை திறங்கடா நம்மளாம் கெஞ்சிரும். கடைகோடியில் இருக்கிறோம், அவன் தலையில் இருக்குது அந்த மாநிலம். ஆனால் எவனுமே வாயை திறக்கல. ஆனால் இப்போ எல்லாரும் சனாதன்னு சொன்ன உடனே எல்லாரும் வாயை திறக்கிறான். அதை விட முக்கியமான விஷயம், நம்ம தோழர் திருமா தோழர் தான் சனாதனத்தை வந்து இந்த வர்ணாசிரமம் இந்த சாதிய ஒடுக்குமுறையை கிழி கிழின்னு கிழிக்கிறவர். அவரை போல இந்தியாவில் வேற யாரும் அவ்வளோ வெளிப்படையாக பேசுனாங்களே, அவ்வளோ அவர் தான் ஓயாமல் பேசிக்கிட்டு இருக்கார்.
மாநாடுகளே நடத்தியிருக்காரு.
ஆச்சரியப்படத்தகுந்த அளவில் அவர் மேலே நமக்கு மரியாதை வர்றதுக்கே ஒரே காரணம்னா அந்த மனிதர் தான் ஓயாமல் பேசிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் ஒரு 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 அமைச்சர் பேசின உடனே அவங்க அதை கையில் எடுக்கிறாங்க. என்னன்னா பொலிட்டிக்கலாக தான் அவங்க அதை பொலிட்டிக்கலாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்களே தவிர, ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு வந்து ஓட்டு அறுவடையை தான். அது வந்து ஏன் திருமாத்தோழருக்கு அவங்களால பதில் கொடுக்க முடியல? ஏன்னா அதில் வந்து அவங்க மாட்டிக்கின்னு இருக்கிறாங்க. அப்போ சனாதன்றதுனா ஏதோ பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் சாதிய வர்ண சர்ம கோட்பாடை கொண்டது தான். அதை தான் அவர் சொல்கிறார் அன்னைக்கு. அது அவர் ஒன்றும் புதுசாலாம் சொல்ல, உனக்கு எனக்கு எதிரானது அது, என்னை படிக்க வேணானது. நீ அந்த அந்த கான்செப்ட் தான் எல்லா விஷயத்தையும் உன்னை சிந்திக்க வைக்குது. நீட்டை கொண்டாட வைக்கிறது அந்த சனாதன் தான். இன்னைக்கு ராஜஸ்தானில் 20 பசங்க செத்து போயிடுச்சு, 120 பசங்களுக்கு மேலே இறந்துட்டாங்கன்னு இன்னைக்கு நியூஸ். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எதிர்க்க தானே வேணும்.
இப்போ ரெண்டு இதில் ஒரு முரண்பாடு இருக்க தோழர்.
ம்
ஒரு பக்கம் திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, அம்பேத்கரை தன்வயப்படுத்தி கொள்ளுறதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திருவள்ளுவருக்கு அப்பா பேர் தெரியாது.
ம் ம் ம்
இது ரெண்டு, இந்த முரண்பாடை எப்படி பார்க்குறீங்க? இது ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க?
இல்லை, அது அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் புத்தர் இருக்கார் இல்லையா, புத்தர் ஒரு அவதாரமா? புத்தரோட நம்ம கழுவி ஊற்றணும் இவங்களெல்லாம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் பண்ணாத வேலையை நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ புத்தர் வந்து அவங்கள தோல் உரிச்சி காட்டினவர். ஆன்மான்றதே இல்லைன்ட்டார் அவர், பிரம்மான்றது ஒன்றும் கிடையாதுன்ட்டார், இந்த சிவா விஷ்ணுன்றதெல்லாம் ஏமாற்று வேலைன்ட்டார். புத்தர் அப்படியே நேர்மறையானவர். அவர்களை எல்லா இடத்துலையுமே வந்து அவரை மறுதளிச்சவர் புத்தர். அப்போ அப்பேற்பட்ட புத்தரை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவதாரங்கள்லேயே ஒருத்தராக மாத்துறாங்க. எவ்வளோ பெரிய பொய்.
உலகத்தின் மிகப்பெரிய பித்தலாட்டம்னா இதான். புத்தரை வந்து எந்த மதமும் அந்த மாதிரி செய்யாது. ஏன்னா சொந்தமான தத்துவமற்ற மதம் இது. நாம் அறிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் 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 குலதெய்வம் இருக்குதுல்ல, அதையும் அடாப்ட் பண்ணிக்கும். அதுக்கு ஒரு கோடி பேர் வராங்கன்னு வச்சுங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு குலதெய்வம் இருக்குது, அந்த குலதெய்வம் ஏதோ சக்தியாக இருந்ததுன்னு மக்கள் நம்பி ஒரு கோடி பேர் வந்தால் அதையும் வந்து குடமுழுக்கு பண்ணி தன்னை அடாப்ட் பண்ணிப்பாங்க. அதுபோல தான் அவங்க புத்தரை வந்து, புத்தர் வந்து அவங்களுக்கு எதிரான நிலையில் இருக்கிறவர், அவரை வந்து அடாப்ட் பண்ணுறது, அவர் வந்து ஒரு அவதாரமாக மாற்றுறது. அதே போல தான் வள்ளலார் ஏற்கனவே ஒரு பக்த மார்க்கத்தில் தான் இருக்கார். ஆனால் அவர் தான் வந்து ஒரு கட்டத்தில் அதனுடைய அயோக்கிய தனங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஒளியே வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு ஒரு தனியாக கான்செப்ட் பண்ணி முதல்ல வயிற்றுக்கு சோறு போடுங்கடா அப்படின்னு வடலூரில் ஒரு சாப்பாடு முதல்ல பசியோடு இருக்கிறான். ஏழ்மையான நிலத்தில் ஒரு மனிதன் ஆன்மீகம் ஒருத்தன் பசியாரவை முதல்ல, அதுக்கப்புறமா அவன் மற்றதை யோசிக்கிட்டோம். அப்போ தான் அவன் வந்து சுயமரியாதையோடு இருப்பான். அப்போ தான் அவனுக்கு அறிவே வேலை செய்யணும், முதல்ல சாப்பாடு போடணும். அப்போ அந்த நிலையிலேருந்து அவங்க மாறி வரக்கூட திருமூலர் சித்தர்கள்லாம் பாருங்கள், சித்தர்கள் அத்தனை பேருமே இந்த சனாதன கருத்துக்களுக்கு எதிரானவர்கள். அப்போது எல்லாரையும் வந்து அடாப்ட் பண்ணுவாங்க இவங்க. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு தத்துவம் இல்லை. நீங்கள் எந்த தத்துவத்தை வச்சு என்னோட பேசுவீங்க? அப்போது நந்தனை வந்து இப்போ இன்னொருத்தன் சொன்னான், இன்னொரு அறிவாளி ஒருத்தன் சொன்னான், சிவன் நந்தி விலகுன்னா. ஏன்டா நந்தி, ஐயோ இது ஒரு விஷயமா அது, நந்தியை ஏன் விலகு, நீ வந்து அப்போ இடையில இருக்கிற உன்னதான விலக சொல்லியிருக்கணும். சரி, நான் நந்தியை விலக சொன்னேன். இப்போ திருச்சிற்றம்பலத்தில் போயிட்டு தமிழ் பாடல்கள் பாட முடியுதா? தேவாரம் திருவாசகம் பாட முடியுதா இவங்களால்? நேற்று கூட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. பட்டையும் கொட்டையும் தோண்டு தான் இருக்கிறாங்க அவங்களும். நான் என்னால் வந்து தமிழில் பாட முடியல. நிறைய சச்சரவுகள் இருக்குது இங்கே. படி அவ்வளோ சச்சரவு என்ன பண்ணுவாங்க, தங்களை தான் ஆக்கிடுவாங்க. ஏன்னா எனக்கு அறிவு இல்லைன்னு வச்சுங்களேன், இல்லை இருக்கிற எல்லா அறிவாளியும் அங்கே கூட சேர்த்துப்பேன். ஆனால் ஒன்று அவங்கள ஒழிச்சு கட்ட பார்ப்பேன். ஒழிச்சு கட்ட முடியலன்னாக்கா அந்த அந்த தத்துவம் ஸ்ட்ராங்காக இருக்குதுனாக்கா அவரும் என்னோட ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நீல சட்டையை உங்களுக்கு போட்டுருவேன். வாங்க தோழர், நம்ம எல்லாரும் ஒன்று தான். ஆனால் இறுக்கி உங்களை கட்டி பிடிச்சி உங்கள் கழுத்தை இருக்கிறது தான் என் வேலை. ஏன்னா அது வந்து பேசிக்கே அந்த கான்செப்டே இருந்தனாக்கா அந்த படிநிலை சமூகம் இது. கீழே மேலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லாத வார்த்தைகளாம் தெளிவாக சொல்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அவர், நீ வந்து அவன் கையில் சட்டத்தை பேசும்போது அவன் நியாயத்தை பேசுவான், நீ நியாயத்தை பேசும்போது அவன் சட்டத்தை பேசுவான், அவன் மாறி மாறி பேசுவான் அவன். அப்படிதான் இவங்கெல்லாம் பேசின்னு இருக்கிறாங்க.
உயிரை கொடுத்தேனும் இந்து ராஜ்யம் அமைவதை தடுத்தாக வேண்டும்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
ம் சொல்கிறார். ம் ம்
இப்போது பாஜக எடுக்கிற அல்லது இந்த தேச நலன்களுக்கு எதிராக பாஜக எடுக்கிற எல்லா சட்டங்களுக்கும் எல்லா முயற்சிகளுக்கும் கடைசியாக முட்டுக்கட்டையாக இருக்கிறது அரசியலமைப்பு சாசனம் தான்.
ம்
இப்போ அம்பேத்கருடைய தொலைநோக்கு பார்வை எப்படிப்பட்டதாக இருந்தது இந்த தேச நலன் அல்லது இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல?
அவர் ஒரு மனிதர் என்ன பண்ணிட முடியும்? எல்லாத்தையும் அவங்க பட்டேல்னு ஒருத்தர் கூட இருக்கிறாரு. நேரு எவ்வளோதான் நேர்மையானவராக இருந்தால் கூட ஃப்ரெஷர் எல்லாருக்கும். இந்து பில்லை அவரால் பாஸ் பண்ணவே முடியலையே, ராஜினாமாவே பண்ணிட்டு வர. அதுனா உங்களுக்கு எனக்கு இவருக்காகவுமா அது போராட்டம் தான்? அது எல்லா மக்களுக்காகவுமானது தானே, எல்லா பெண்களுக்குமானது தானே அது. அதில் பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட பெண்கள் மனிதர்களுக்காக இல்லை, அது காமனான ஒரு இது. அப்போ அதையே அவரால் நிறைவேற்ற முடியல. அப்போது அந்த அவங்க நேருவாலே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அதுபோல் ஆனால் எல்லாத்தையும் மீறி மீறி இவங்களுக்கு பெரிய அளவுக்கு அறிவு இல்லாததால் இப்போ இந்த ஒரு பயங்கரவாதி அந்த கிழவன் சொன்னான் இல்லையா, அவர் வந்து வெறும் பியூன் வேலை தான், அதாவது என்னென்னா அவர் ஒரு டைப்பிஸ்ட் தான்றான். அதாவது இவங்கெல்லாம் சொல்ல சொல்ல எழுதி ஒருத்தன் கொடுத்தா அவர் டைப்பிஸ்ட் வேலைன்னா அவ்வளோ அறிவு இல்லாமல் இருந்திருந்தாக்கா யார் அதை அறிவோட செஞ்சாங்க? அவர் தான் லீட் பண்ணார் எல்லாத்தையுமே. அவருக்கு தான் அந்த அறிவு இருக்குது. உலக சட்ட நுணுக்கங்கள், உலக பொருளாதாரம், உலக நிலவியல் கான்செப்ட் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது அது வந்து இந்த இவனுங்க சொல்கிற அந்த கற்பனை புராண கதைகள்லாம் இல்லை. ஒரு முறை இவர் நம்ம எல்லாருமே கேட்டது தான். நம்ம பெரியார்தாசன் ஒரு முறை சொன்னார், நான் ரொம்ப குளிர் வந்துடுச்சு எனக்கு, ரொம்ப குளிருது, அப்போ ஹீட்ரு வசதி இல்லை என்னுடைய அறையில், எங்கன்னா போனால் கொஞ்சம் ஹீட்ரு இருந்தாக்கா நான் அப்போ அந்த லண்டன் நூலகத்தில் இருக்குது, அது ஒரு மியூசியம் தான் சொல்கிறாங்க அவங்க நூலகத்தை. அப்போ அங்கே போனாக்கா அங்கே வந்து அவ்வளோ பெரிய நூலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு பேர் தான் அந்த நூலகத்தையே வந்து படித்து அறிவு பெற்றவர்கள். இவர் போய் பல்கலைக்கழகங்களில் படித்ததெல்லாம் விடுங்க, அவர் நூலகத்தில் போயிட்டு அந்த நூலகத்தையே முழுமையாக பயன்படுத்தணும் ரெண்டே பேர் தான். ஒன்று கார்ல் மார்க்ஸ், ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர். அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. உலகம் அங்கீகரிச்சது. இவனுங்க புராணமோ இதிகாச கதையிலேருந்தோ நம்ம சொல்லலை. அப்பேற்பட்ட ஞானம் படைத்த ஒரு மனிதரை தான் வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஜவஹர்லால் நேரு விதியேன்னு தேர்ந்தெடுத்தாங்க. ஏதோ ஒரு வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை.
வேற யாரும் இல்லை, இவரால் தான் செய்ய முடியாத.
அதனால் யார் ஒரு அறிவாளியா அந்த நேரம் அந்த காலம் வந்து எப்படி வாய்ச்சிக்குது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு பேரறிஞரை வந்து அவங்க உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் இருக்கிறாங்க, அதில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆனால் அந்த இடத்துக்கு அம்பேத்கர் சீக்கிரமாக வந்துடல, அதுக்கு பின்னாடி பல போராட்டங்கள் இருக்கு.
வரல. அவர் எவ்வளோ சந்திச்சிருக்கிறார். அவர் பரோடா மன்னர் கையில் போய் உட்காரும்போது ஒருத்தன் தண்ணி கூட எடுத்துன்னு தரல, கை நாட்டு போடக்கூடிய ஒருத்தன் அப்பேற்பட்ட பாரிஸ்டர் பட்டெல்லாம் பெற்று வந்திருக்கிற உலக ஞானத்தையே அள்ளி வந்திருக்கிற ஒரு மகத்தான மேதைக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி தர மாட்டேன்ட்டான். அதுதான் இங்கே இருக்கிற சனாதன். அதை தான் நம்ம ஒழிக்கணுன்றோம். அதை ஒழிக்காம எப்படி பாதுகாக்க முடியும்?
இது மாதிரி ஆளுங்களுக்கு ஏன் அந்த தைரியம் கூட இருக்க மாட்டேங்குது. நீ இப்போ ஒரு கருத்தை சொல்லிட்ட, அதில் உன்னால் ஏன் ஸ்டாண்டர்டாக நிற்க முடியல?
இருக்க மாட்டான், இருக்க மாட்டான், இருக்க மாட்டான், இருக்க மாட்டான்.
அரெஸ்ட் பண்ண உடனே எனக்கு வயிறு வலிக்குது, நான் வயசானவன், இது மாதிரியான சாவர்கர் பரம்பரையாக இருக்கிறாங்கன்ற மாதிரி.
யூரின் இன்ஃபெக்ஷன் நிறைய. ஆமாம், அவங்க அதுதானே அவங்களுக்கு வேலையே. அவங்க என்னென்ன ஒளிஞ்சிக்குவாங்க. அவங்க எப்போதுமே ஒருத்தன் சொல்கிறான், எவ்வளோ நம்ம சொல்ல முடியுமா? இப்போ காவல்துறையே காவித்துறையாக மாற்றிடுவேன், காவி ட்ரெஸ்க்கு மாற்றிடுவேன்றான் ஒருத்தன். அப்போ என்னன்னா அவன் வந்து தமிழர்கள் கொன்று ஒழித்திருவேன்றான் அவன்.
இவன் சனாதன்னாக்கா ஒரு சமூகத்தையே ஜெனோசைட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு மாத்துறானுங்கல்ல, அவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் வந்து ரொம்ப விளையாட்டா சாதாரணமாக நான் எப்போ ஒரு வர்ணாசிரமம் நமக்கு எதிரானது, அதனால் அதை நாங்கள் ஒழிப்போம், சாதியை ஒழிப்போம் அப்படின்ற கருத்தில் தான் சனாதன். அதுதான் இவனுங்க நிலையானதுன்னா இவனுங்க நிலையானது. நான் வெளிப்படையாக சொல்லணும்னா 3% ஆட்கள் 97% அதிகாரத்தில் இருக்கிறாங்க. எப்படின்னா அது ஒரு 2000 வருஷமாக இது நம்ம ராஜாக்கள் காலத்துல இருந்தே அது ஒரு பழக்க நிலைக்கு வந்துட்டு அது போல. ஏன்னா அவன் சொல்கிறான், நீ படிக்கவே கூடாது, சூத்திரன் படிக்கவே கூடாது, வியாபாரம் செய்யணும், வியாபாரம் தான் செய்யணும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப காலமாக படிநிலையிலேயே வச்சிருந்தவனே மனநிலையாகவே அப்படி இருந்து ஒரு 50 வருஷமாக தான் நம்ம படிக்கிறோம். எத்தனை காலமாக நம்ம படிக்கிறோம்? பச்சையப்பன் கல்லூரியில் 1921 வரைக்கும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இப்போ கல்லூரியில் சேர முடியாது. அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் வந்து நம்ம MC ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், நம்ம இவர் சிவராஜ், தந்தை சிவராஜ், இவங்களை போன்ற ஆட்கள் வந்த பிறகு தான் நமக்கு எல்லா கல்லூரிகள்லையும் இடம் கிடையாது சென்னை மாநகரத்தில். அப்போ இந்த ஒரு நூற்றாண்டு கூட நம்ம இன்னும் கடக்கவே இல்லை அதில். அப்போது எந்த நிலைமையில் இருந்திருப்போம்? கல்வி முழுக்க உங்கையில் தான் இருக்குது. அப்போது இன்னைக்கு நீங்கள் விண்வெளியில் இன்னைக்கு இருக்கிற டாப் ஸ்டார்லாம் யார்? எல்லாமே அரசு பள்ளியில் படிச்சுட்டு போனவங்க. வாய்ப்பு கொடுத்தா யார் ஒன்றாலும் மிகப்பெரிய பயிற்சி தானே ஒரு மனிதன். அடிப்படையிலேயே பிறப்பிலேயே ஒருத்தனுக்கு அறிவு இல்லை, பயிற்சியின் வழியாக தான் ஒருத்தன் அறிவை அடைய முடியுன்றது நம்மெல்லாம் உதாரணம் தானே அதுக்கெல்லாம். அப்போது இவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து நிறைய குழுக்கள் இருக்குது. ஆளுக்கு ஒரு பேச்சு பேசுவான். ஒருத்தன் வந்து சனாதன்றது அதெல்லாம் கிடையாதுன்னுவான், ஒருத்தன் வந்து சாதி ஒழிக்கிறேன்னு சொல்லி நான் ஏற்றுக்கிறேன்னுவான். டே அதுதான்டா சனாதன், நாங்கள் வெறும் சனாதன்னு ஒன்று தனியாக கிடையாதுடா. சனாதன்றது பார்ப்பனர்கள் வச்சுன்னு இருக்கிற அவனுக்கான ஒரு அமைப்பு, அவனுக்கான ஒரு சட்டத்திட்டம். எப்படி கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் வந்து ஒரு பாதுகாப்போ, எப்படி இஸ்லாமியருக்கு குரான் ஒரு பாதுகாப்போ, அது மாதிரி சனாதன்றது பார்ப்பனர்களுக்கான பாதுகாப்பு. அது இந்துக்களுக்கான. இந்துன்றதே வந்து இந்தியாவில் இவங்கெல்லாம் சொல்கிறது ஒன்று உண்மைதான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே இந்துக்கள் தான். ஏன்னா அதுதான் வந்து ஆதி காலத்திலிருந்து சிந்து நதிக்கு அப்பால் இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே இந்துக்கள். அது ஒரு மதம் கிடையாது. அப்போ இங்கே சைவம் இருக்குது, ஜுராஸ்திரம் இருக்குது, ஜைனம் இருக்குது, பௌத்தம் இருக்குது, நிறைய மதங்கள் இருக்குது, சாக்கியம் இருக்குது. அப்போ இவ்வளோ மதங்கள் இருக்குது, எப்படி இந்து மதம்ன்றது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி விட்டுறோம். அதனால தான் புத்தரை வந்து கனெக்ட் பண்ணுறது. ஏன்னா அது ஏதோ மதமாக அதை கன்வெர்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வெள்ளைக்காரன் வந்து நிறைய கெடுதல் பண்ணிட்டு போனது போல் இப்படி பண்ணிட்டு போயிட்டான். அதான் இந்தியான்றதை வெள்ளைக்காரன் சொன்னான்றாங்க அப்படின்னு சொல்லல. அவன் வந்து முன்னாடியில இருந்தே இருக்குது. திராவிடம்ன்றது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, அதெல்லாம் முன்னாடியில இருந்தே இருக்குது. திராவிடம்னாலே சவுத் சைடில் இருக்கிற, தெற்கில் இருக்க கருப்பாக இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே திராவிடர்கள்ன்ற கண்ணோட்டம் முதல்ல இருந்தது, இப்போவும் இருக்குது.
அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு பற்றி அதிகமாக குறிப்பிட்டதுனால இந்த கேள்வி கேட்குறேன்.
ம் ம்
அந்த மாநாடு வந்து தமுஎகச அவர்கள் தலைமையில் அவர்கள் முன்னெடுப்பில் நடந்த மாநாடு அதுதான் பேசு பொருளாக இருந்தது. இப்போ நீங்களும் அதில் வந்து ஒரு ஒரு பங்கெடுத்திருக்கீங்க. இப்போ அந்த மாநாட்டினுடைய நோக்கம் நிறைவேறியதா?
அதாவது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் அவங்க தான் அதை முன்னெடுத்தாங்க. சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்றது அது ரொம்ப சிறப்பாக நடந்து வெற்றிகரமாக நடந்துன்னு. ஏன்னா இந்தியா முழுக்க அதனுடைய பேசுபொருள் போய் சேர்ந்துருக்குது. இனி வந்து எல்லாரும் அதை பிடிச்சி தொங்கிக்கினே இருக்க தேவையில்லை. நான் முன்னாடி சொன்னது போல் சனாதன ஒழிப்பு மாநாடுன்றது ஒரு குறியீட்டு சொல் தான். அது எப்போ வந்து புரட்சியாளர்கள் இந்த மண்ணில் தோன்ற ஆரம்பித்தாங்களோ, எப்போ சீர்திருத்தவாதிகள் தோன்ற ஆரம்பித்தாங்களோ, அப்போ சனாதனம் ஒழிய ஆரம்பிச்சிச்சு. எப்போ உடன்கட்டை வந்து இந்துக்களுடைய பொதுவான புத்தி இல்லையோ, பெண்கள் எப்போ கல்லூரிக்கு போக ஆரம்பித்தாங்களோ, எல்லா சமூகத்தவர்களும் எப்போது படிக்க ஆரம்பித்தார்களோ, எல்லா சமூகத்தில் இருக்கவங்களும் அனைத்து தொழிலும் செய்ய ஆரம்பித்தார்களோ, அப்போவே வந்து சனாதனம் என்றது ஒழிஞ்சு போயிடுச்சு. முதல்ல பார்ப்பனர்கள் கடல் கடந்து போகும்போதே சனாதனம் காலி. அதனால் அந்த இல்லாத ஒன்றை நம்ம பேசின்னு இருக்க தேவையில்ல. ஒரு குறியீட்டு சொல் தான் அது. அந்த சொல்லை வந்து ரொம்ப நிறைவாக வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்ததுக்கு தமேசா ஒரு பெரிய வேலையை செஞ்சுருக்குது. உண்மையாகவே அது ஒரு வெற்றிகரமான மாநாடுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி தோழர்.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.